Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டவியல் வந்து எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு இப்போ என்னென்ன காய்கறிலாம் தேவைன்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். சவு சவுவில் பாதி சவு சவு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பீன்ஸு பாருங்கள், கொஞ்சம் ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, வாழைக்காயில் பாதி வாழைக்காய். இங்கே பாருங்கள், வெள்ளை பூசணிக்காய், கொஞ்சமாக வெள்ளை பூசணிக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு பீன்ஸு இது கூட ஒரு துண்டு மாங்காவும் போட்டுக்கலாங்க. இருங்க, இது எப்படி வைக்கலாங்கிறத காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதோ பா இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்கள், எல்லா காயுமே ஒரே சைஸில் கட் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எல்லா காயுமே ஒரே சைஸில் இந்த மாதிரி நீல நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கணும்.
கிளம்பு.
இதை இருங்க, எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவைக்கு.
அம்மா தான் இது இது தீனி கிளம்பு.
நான் வச்சு தரேன்.
அவிச்சிட்டா.
ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கடுகு
அம்மா.
கடுகு பொரி கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது நம்ம காய் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து காயை நறுக்கி தண்ணியில் தாங்க போடணும். இல்லைன்னா அந்த காய் வந்து கருத்துரும். அதனால தான் தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம். இதை அலசிட்டு நம்ம அதில் போட்டுக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சோம் இல்லையா, அதில் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் எல்லா காயுமே நான் போட்டிருக்கோம் இல்லையா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா. நம்ம வந்து தண்ணி இல்லாமல் வெறும் பாத்திரத்தில் நம்ம நறுக்கி வச்சுருந்தோன்னா காய் கருத்துரும். அதனால் தண்ணியில் நறுக்கிக்கோங்க. எல்லா காயுமே ஒரே சைஸு தான் நறுக்கி வைக்கணுங்க.
கொஞ்சமாக உப்பு போட்டு ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். மாங்காய் மட்டும் கடைசி தான் போடணும், ஸ்டார்டிங்லேயே மாங்காய் போடக்கூடாதுங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம தேவைக்கு காய் வேகிறதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா காய் வந்து ரொம்ப குழஞ்சிரும். காய் வேகிறதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா காய் வந்து குழஞ்சிரும். அதனால் காய் வேகிறதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கலாம். வேகட்டும், லைட்டாக முங்குற அளவுக்கு போதும். காய் லைட்டாக முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. காய் வேகிறதுக்கு தக்கன தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். காய் வேகட்டுங்க. அடுப்பில் சாம்பார் காய் வேகுது. இப்போது நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், அரை முறி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம், ஒரு ஏழு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக, நிறைய வேணாம், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இவ்வளோ வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இது நம்ம தாளிச்சோம் இல்லையா, அது வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். அப்போ தான் இது இந்த அவியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடு அரைச்சி எடுத்துக்கலாங்க. காய் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த காய் வந்து பாருங்கள், ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்த உடனே மாங்காய் போட்டுக்கலாம். எனக்கு மாங்காய் கிடைக்கல, அதனால நாங்கள் மாங் மாங்காய் போடலை. இங்கே மாங்காய் இருந்ததுன்னா ஒரு துண்டு போட்டுக்கோங்க, ரொம்ப போட வேணாம், ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் ஒரு துண்டு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. மாங்காய் வந்து ஸ்டார்டிங்லேயே போடக்கூடாது. காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறமா மாங்காய் போ போட்டுக்கணும். மாங்காய் வந்து கம்மியாக போட்டால் போதும், ஏன்னா நம்ம இதுக்கு தயிர் ஊற்றணும். அதனால் மாங்காய் கம்மியாக போட்டால் போதும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பு புளிப்பு தன்மை இருக்கும். அதனால் மாங்காய் வந்து கம்மியாக ஒரு துண்டு போட்டால் போதும், அந்த மணத்துக்காக. ரொம்ப டே அந்த மாங்காய் மணமும் இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் அந்த மணத்துக்காக ஒரு துண்டு மாங்காய் போட்டால் போதும், ரொம்ப போட வேணாம். நம்ம தயிர்லாம் ஊற்றணும் இதில். அப்புறம் மாங்காய் தயிர் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் இப்போ புளிக்க ஆரம்பிச்சிரும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால் மாங்காய் கம்மியாக போட்டுக்கலாம். மாங்காய் போடும்போது ஸ்டார்டிங்லேயே போடக்கூடாதுங்க. காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறமா மாங்காய் போட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது காய், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ரொம்ப வேக வேணாம், அப்புறம் ரொம்ப குழஞ்சிரும். அதனால் இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது, வேகட்டும். காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், போதும். இந்த ப இந்த பதத்தில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரைப்பை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே காய் வேகிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கிட்டு நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம் உப்பு. இப்போ கொஞ்சமாக இந்த தண்ணி கொஞ்சமாக வற்றட்டும். இருங்க, தண்ணி கொஞ்சம் வற்றட்டும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா வற்றிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தயிர் பாருங்கள், தயிர் ஒரு பாக்கெட் தயிர், சின்ன பாக்கெட் தயிர் வாங்கி வச்சுருக்கேன். அதை நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம்.
ஒரு பேக்கெட் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் அப்புறமா இந்த பாருங்கள் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தாளிக்கும் போதே தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டவியல் ரெடி ஆயிடுச்சு. கூட்டவியல் ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
தண்ணி போட்டு வச்சிருக்கா.
அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த அவியல் வந்து இறக்குற ஸ்டேஜில் நம்ம தயிரும் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி மிக்ஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த த தேங்காய் எண்ணெயில் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த அவியல் தாளித்தாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவியல் இறக்கும் போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கணுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசி ஸ்டேஜில் நம்ம அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ அந்த மணமும் அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் இதுதான். சாதம், கூட்டவியல், சிறுகிழங்கு பொரியல் சிறுகிழங்கு பொரியல், சாம்பார், சாம்பார், சேமியா பாயாசம் சேமியா பாயாசம். இதுதான் எங்கள் வீட்டு இன்றைக்கி சமையல்.